அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டல், ஆலயம் 10,000 வைத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எடுத்தறிவித்தல் என்று பாரதி சொல்லுவார். கல்வி தருவது என்பது மிகப்பெரிய புண்ணியமாகும். ஏழைகளுக்கு கல்வி தருவது என்பது மேலும் புண்ணியத்தை தரும். ஏழை என்பதற்கு பெண் என்ற ஒரு பொருளும் உண்டு. ஆக ஏழை பெண்களுக்கு கல்வி தருதல் அனைத்திலும் சிறந்ததாகும். அத்தகைய கல்வி தருதலாகிய சிறந்த பணியை கற்பக விருட்சம் என்னும் அறக்கட்டளை சிறப்பாக செய்து வருகிறது.
கற்பக விருட்சக அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டு கல்வி உதவித்தொகை கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என் பெயர் லோகேஸ்வரி. நேரு நினைவு கல்லூரியில் முதலாம் ஆண்டு கணினி அறிவியல் பயின்று வருகிறேன். நான் கோட்டாத்தூர் என்ற கிராமத்தில் இருந்து வருகிறேன். எனது தந்தை சலவை தொழில் செய்து வருகிறார். குடும்பத்தின் சூழ்நிலை காரணமாக கற்பக விருட்சக அறக்கட்டளையின் கல்வி கட்டணத்திற்கு உதவி கேட்கின்றேன்.
ஸ்டைலோ டெய்லர், முகலிவாக்கத்தில் 35 வருஷமாக கடை வச்சிருக்கிறேன். எங்கள் பொண்ணு BAMS Ayurveda படிக்கிறது, மனோஸ்ரீ. இப்போதைக்கு என்னால் முடியாததுனால எங்கள் மகளுக்கு கல்வி செல்வம் இல்லாததுனால உங்ககிட்ட நான் உதவி கேட்டு வந்தேன்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை நன்றி திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வணக்கம். நான் புத்தனாம்பட்டி நேரு நினைவு கல்லூரியின் தலைவர் பாலசுப்ரமணியன் பேசுகின்றேன். கற்பகவிருட்சம் அறக்கட்டளை நம் கல்லூரி மாணவி உதவித்தொகை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.
கற்பக விருட்சக அறக்கட்டளை அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூர் மூலம் ரூபாய் 7,000 கல்வி கட்டணம் வழங்கியுள்ளது. ஆகவே கற்பக விருட்சகம் மற்றும் அறம் செய்வோம் நண்பர்கள் குழுவிற்கும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் கல்லூரியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
மனோஸ்ரீங்கிறவங்க வந்து ஆயுர்வேதா காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. கற்பக விருட்சம் மூலமாக தெரிய வந்துச்சு இவங்களுக்கு வந்து கல்வி உதவி தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு, அதுக்காக எங்களால் முடிஞ்ச சின்ன சார்பாக வந்து ஒரு அன்பளிப்பு தருவாங்க படிக்கிறதுக்காக.
நான் மனுஸ்ரீ. நான் ஸ்ரீ சாய்ராம் ஆயுர்வேதா மெடிக்கல் காலேஜில் செகண்ட் இயர் பிஎம்எஸ் படிச்சுட்டு இருக்கேன். சீனிவாசன் மூர்த்தி நான் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் நான் ப்ரெசன்டேஷன் பண்ணி ட்ரக் டெவலப்மெண்ட் அதில் வந்துட்டு தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். நாங்கள் மணப்பாக்கத்தில் இருக்கோம். அப்பா டைலரிங் ஷாப் வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு ஃபீஸ் வந்து 2.5 லேக்ஸ். அறக்கட்டளை வந்துட்டு கற்கை நன்றே ஸ்கீம் மூலமாக படிக்கிற மாணவர்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட செகண்ட் இயர் ஃபீஸில் அவங்க 15,000 ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்னோட ஃபீஸ்க்கு நன்கொடை கொடுத்த நன்கொடையாளர்கள் திரு அமர்நாத், திரு சீனிவாசன், திரு கிருஷ்ணன், திரு ஜெகதீஸ்வரன், திரு சக்திவேல், திரு ராக்கிமுத்து, திரு மதன்குமார், திரு மதுரை பிள்ளை, திரு கார்த்திகேயன், அஜித் குமார், திரு தினேஷ் ரெட்டி, திரு தீபன், திரு தினேஷ் ராமதாஸ். எல்லாருக்கும் என்னோட குடும்பத்து சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you for everyone for helping me. Thank you.
Karpaga Virutcham அறக்கட்டளைக்கும் மரியாதைக்குரிய ஐயா சத்ய நாராயணன் அவர்களுக்கும் என் மகளுக்காக கல்வி உதவி தொகை அளித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா KarpagaVirutchamTrust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.